மீட்பின் வரலாறு. பழைய ஏற்பாட்டில் எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து கடவுளின் ஆற்றலால் மீட்கப்பட்டு கானான் நாட்டில் குடியமர்த்தப்பட்ட இஸ்ரேல் மக் இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் மீட்பளிப்பவராகவே தெரிந்தார். இந்த christmas விழாவில் அவர் உலகிற்கு தீர்ப்பு வழங்க வரவில்லை, மாறாக அவர் மீட்கவே வந்துள்ளார். பெத்லகேம் நகரத்தில் உள்ள மாட்டுத் தொழுவம் மற்றும் அங்குள்ள ஒரு சிறிய அங்காடி. ஃபின்லாந்து நாட்டில் உள்ள ரோவானியெமில் மையமாக கொண்ட சாண்டா கிளாஸ் கிராமம்.
மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வரும்போது தொடர்ந்து முன்னேறி போக முடியாதபடி அவர்கள் முதலாவது சந்தித்த ஒரு தடை சிவந்த சமுத்திரம் என்று சொல்லப்படுகிற செங்கடல். எகிப்து ராஜாவாகிய பார்வோன் அந்த ஜனங்களை மறுபடியும் தனக்கு அடிமைகளாக்கி கொண்டு போய்விட வேண்டும் என்று அவர்களை துரத்தி கொண்டு வந்தான். இப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆபத்தான சூழ்நிலை உண்டாயிற்று. ஆனால் அந்த சமயத்தில்தான் கடவுள் அவர்களுக்கு ஒரு மாபெரும் அதிசயத்தை செய்தார். சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தூரமும் நூறு அடி ஆழமும் கொண்ட அந்த செங்கடலை இரண்டாக பிளந்து நூறு அடி உயரத்தில் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இரண்டு பக்கங்களிலும் கடல் தண்ணீரை மதிலை போல நிறுத்தி தம்முடைய ஜனங்களை ஈரப்பதமே இல்லாத வெட்டாந்தரையில் நடக்க செய்து கடந்து போக பண்ணி அவர்களை அடிமைப்படுத்த தொடர்ந்து வந்த பார்வோனின் சேனையை அதே கடலுக்குள்ளாக அமிழ்த்து அழித்து போட்டார். எகிப்து மக்களை மீட்டது போல் இந்த christmas விழாவில் இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று லூக்கா நற்செய்தி பத்தொன்பது பத்தில் சொல்லப்படுகிறது.